Hi friends, welcome to Tamil cook vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா அவுல் வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் செய்யலாங்க. இது நீங்கள் காலையில டைமில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம வீடியோ கீழே தெரியிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இந்த அவுல் வச்சு சிம்பிளான ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். அவுல் ஊற வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அவுல் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த அவுளை பார்த்தீங்கன்னா ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு தரலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நல்லா இதை அலசி எடுத்துக்கலாம். இந்த அவுளை நல்லா அலசி எடுத்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் இந்த அவுள் நல்லா ஊறினா போதுங்க. 5 நிமிஷம் கழித்து இப்போ ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், அவுள் நல்லா ஊறிடுச்சு. இது எடுத்து பார்த்தாலே தெரியும். இது வந்து தண்ணி வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்சுருந்த அவுளை நல்லா தண்ணி புழிஞ்சு இதில் சேர்த்துடலாம். அவுலெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதில் 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துடலாம். இதில் அரிசி மாவு சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கிறேன். இது கூட ஒரு பச்சை மிளகாவும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு கேரட்டை நல்லா துருவி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துடலாம். அடுத்தது கேப்சிகம் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது நல்லா கலந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி தேவைப்படாது. நம்ம ஊற வச்சு அவுள் எடுத்துருக்குறோம், அதுலேயும் தண்ணி விடும். அது மட்டும் இல்லாமல் வெங்காயம் சேர்த்துருக்குறோம், வெங்காயத்துலேயும் நல்லா தண்ணி விடும். அதனால் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சி ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸுங்க. ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், மாவு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதிலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நம்ம வடைக்கு ரெடி பண்ணுவோம்ல மாவு, அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எந்த ஒரு கிராக்கும் இல்லாமல் நல்லா ஒரு வடை ஷேஃபுக்கு நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கலாம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா இது ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம உடனே ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி தோசை கல் ஒன்று வச்சுக்கலாங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் ஒரு பக்கம் நல்லா சூடாகட்டும். அது வரைக்கும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அவுள் எடுத்து இந்த மாதிரி நம்ம வடைக்கு ரெடி பண்ணுற மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க.
ரெடி பண்ணிட்டு இதை தோசைக்கெல்லாம் நம்ம வச்சிடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறதுலையும் நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு சிலருக்கு செய்ய பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து கொழுக்கட்டை மாதிரி ரெடி பண்ணி இட்லி பாத்திரத்தில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லாமே ரெடி பண்ணி இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு சைடு நல்லா வேக வச்சுக்கலாம். அது கொஞ்சமாக மேலே எண்ணெய் சேர்த்துடலாம். அடுப்பு பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் இருக்கணுங்க. அப்போ தான் எல்லாமே எல்லா சைடுமே நல்லா வேகும். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி நம்ம திருப்பி போட்டுடலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோ கீழே தெரியிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா திருப்பி விட்டுறலாங்க. அப்போ தான் ரெண்டு சைடுமே நல்லா வெந்து வரும். ஈவினிங் டைமில் ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி ட்ரை பண்ணோம் அப்படின்னா நீங்கள் இந்த அவலை வச்சு செய்யலாங்க. செய்யறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். வேலையும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக முடிஞ்சிடும். இது ரெண்டு சைடுமே நல்லா வெந்து கலர் இந்த மாதிரி நல்லா சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா இது எடுத்துடலாம் ஒவ்வொன்றா. இதே மாதிரி மீதி இருக்கிற அவலையும் நம்ம இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, அவுல் வச்சு ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் டைமில் டீ குடிக்கும்போது டீக்கு இது நல்லா சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நிறையா இருக்குது, அதையும் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற டெய்லி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.